ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இன்னைக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூல், அதாவது ஆறாவது நாளுக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூலில் ரெட்ரோ திரைப்படத்தை முறியடித்து Tourist Family திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி இருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் ரெட்ரோ மற்றும் Tourist Family இந்த இரண்டு திரைப்படமே ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஐந்து நாட்களை கடந்து தற்பொழுது ஆறாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்தை Tourist Family திரைப்படம் முறியடிச்சிருக்குது. இந்த நேரம் முடிவுப்படி இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த இரண்டு திரைப்படமே இந்த நேரம் முடிவுப்படி அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி முதலாவதாக Tourist Family திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் நானூற்றி அறுபத்தி மூணு ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் எழுபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் வரை இந்த நேர முடிவுப்படி கலெக்ஷன் பண்ணி இருக்குது. இதனைத் தொடர்ந்து கர்நாடகாவில் எழுபத்தி ஐந்து ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஆறு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் நான்கு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் வரை ஆறாவது நாளில் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் Tourist Family திரைப்படம் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. இதனைத் தொடர்ந்து ரெட்ரோ திரைப்படம் ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுபடி கர்நாடகாவில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் வரை அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஆறு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இரநூத்தி ஆறு டிக்கெட் இந்த நேரம் முடிவுப்படி விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் அறுபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் வரை தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது Tourist Family திரைப்படம் ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆனால் ரெட்ரோ திரைப்படம் ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்தை விட Tourist Family திரைப்படம் இந்த நேரம் முடிவுப்படி ஆறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இன்னைக்கான முடிவில் ரெட்ரோ திரைப்படம் Tourist Family திரைப்படத்தை முந்துதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து இந்த இரண்டு திரைப்படமே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.